வணக்கம் ஜோதிட அன்பர்களே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாத ராசி பலங்கள் மிதுன ராசி மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் சஞ்சாரம் செய்வார் ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல வகைகளிலும் சாதகமாக அமையும் முன்னேற்றத்துக்குத் தடை இருக்காது புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த பலத்துடன் செய்து முடிப்பார் வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும் சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும் பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன திருப்தியை தரும் தந்தைவழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் கைகூடும் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளத் தயாராக இருப்பீர்கள் நீங்கள் அற்புதமான தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள் அது உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் சிறப்பாக செயல்பட வைக்கும் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த பலத்துடன் செய்து முடிப்பீர்கள் வேலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும் குடும்பத் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள் இருப்பினும் சில முக்கியமான பணிகளுக்கு செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும் இல்லையெனில் உங்கள் நிதிச் சுமை அதிகரிக்கும் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளத் தயாராக இருப்பீர்கள் நீங்கள் அற்புதமான தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள் அது உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் சிறப்பாக செயல்பட வைக்கும் பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை பேச்சுவார்த்தைகளில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்வது நல்லது விடாமுயற்சியோடு செயல்படுவீர்கள் இருப்பினும் புதிய விஷயங்கள் காரியங்களில் கவனம் தேவை சுக சௌக்கரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும் சில விஷயங்களில் அதீதமான எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளவும் பொது விஷயங்கள் காரியங்களில் நன்மை உண்டாகும் வெளியிடங்களில் மற்றும் வெளி மனிதர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் இருப்பினும் பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன திருப்தியே தரும் இரவு நேரங்களில் தொலைதூரப் பயணம் மேற்கொள்வதைத் தவிர்க்கவும் சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும் சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல பலனை பெறுவார்கள் இருப்பினும் சில விஷயங்களில் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும் இல்லையெனில் தேவையில்லாத அலைச்சல் சுமை அதிகரிக்கும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் தீவிர தன்மை இருக்கும் குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் அவ்வப்போது டென்ஷன் வரலாம் வீட்டில் சில விஷயங்களில் வாக்குவாதம் ஏற்படலாம் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் தரும் மாதமாக இருக்கும் ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது சில சமயங்களில் முக்கியமான வேலைக்காக குடும்பத்தை விட்டுச் செல்வீர்கள் ஆனால் குடும்பத்தில் நல்லிணக்கமும் இணக்கமும் இருக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சில நேரங்களில் தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையைக் கடைபிடிக்கவும் அவருடைய உடல் நலனிலும் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் தந்தையுடன் இருந்து வரும் மோதல் போக்கு நீங்கி சுமூகமான நிலை ஏற்படும் இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை தந்தை வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் உடன்பிறப்புகளை பொறுத்தவரைக்கும் சகோதர சகோதரிகளின் நல்ல சகவாசம் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும் ஆனால் அவர்களுடன் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் வரலாம் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும் ஆனால் அவர்கள் மனதில் சில விஷயங்களில் பிரச்சினைகள் இருக்கலாம் ஆகையால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்லவும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் சுபநிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை நிறுவி இருவரும் தங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக ஒன்றாகச் செயல்படுவதைக் காணலாம் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும் வாழ்க்கைத் துணைவிழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள் அவர்கள் மத்தியில் உங்கள் குறவும் ஒருபடி உயரும் பேச்சுவார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும் காதல் விஷயங்களில் நன்மை உண்டு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பிள்ளைகளால் சில அலைச்சல்களும் சங்கடங்களும் உண்டாகும் நிதானம் தேவை இருப்பினும் பிள்ளைகளின் வயதிற்கு ஏற்ப சில சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம் எனவே சற்று கவனமாக இருங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்வது நல்லது சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் உதவி கிடைக்கும் அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும் ஆனால் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பொறுமையைக் கடைப்பிடிப்பது நல்லது எனவே சற்று கவனமாக இருங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செல்வது நல்லது மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் கல்வியில் வெற்றி பெற நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும் ஆனால் மாதத்தின் பிற்பாதியில் கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும் கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும் படிப்பில் ஆர்வம் குறைவதால் சில பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும் உங்கள் கவனம் குறைவாக இருக்கும் மற்றும் படிப்பில் நல்ல முடிவுகளை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல பலனை பெறுவார்கள் இருப்பினும் சில முக்கியமான பணிகளுக்கு செலவழிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டும் இல்லையெனில் உங்கள் நிதிச் சுமை அதிகரிக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம் கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை சொத்துக்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்கள் சில புதிய அசையும் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கலாம் நவீன ரக மின்சார மற்றும் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள் ஒரு வகையில் இது உங்களுக்கு நன்மை பயக்கும் ஆனால் வேறு கூறினால் செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கும் ஆகையால் சிந்தித்து செயல்படவும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள் குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது சாதகமாக இருக்கும் எந்தவொரு நாள்பட்ட நோயிலும் கவனமாக இருங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்ளுங்கள் இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது உங்கள் சமநிலையற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவுப் பழக்கம் உங்களை நோய்களுக்கு ஆளாக்கிவிடும் இதற்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் ராசி அதிபதி ஆரோக்கியம் தருவார் என்றாலும் சும்பலை கைவிட்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் தொழில் வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள் உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும் மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும் நீங்கள் கடினமாக உழைத்து பணியில் உங்களை நிரூபிக்க முயற்சிப்பீர்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல பலனை பெறுவார்கள் இருப்பினும் சில விஷயங்களில் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும் இல்லையெனில் தேவையில்லாத அலைச்சல் சுமை அதிகரிக்கும் நன்றி வணக்கம் வாழ்க்க வளமுடன்